Hi guys, welcome to My New Kid Life Journey. V O C park கிளம்பி ஒரு வழியாக கிளம்பி நாங்கள் மூணு பேரும் போயாச்சு. போய் உள்ளே போனோம்னா ஒரே குஷி தான் என் வீட்டுக்காரருக்கும் என் பையனுக்கும். நான் தான் வீடியோ எடுத்துகிட்டே வந்துட்டு இருந்தேன். சரி அவங்களுக்காக எடுப்போமேன்னு சொல்லி எடுத்தேன். அப்புறம் மாறி மாறி போஸ் கொடுத்துட்ருக்குறாங்க அப்பாவும் பையனும். திரும்ப சரி போதுன்ட்டு திரும்பவும் எடுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் எடுக்க சொன்னார். கடைசி வரைக்கும் என்னையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலை அவங்க. அதுக்கப்புறம் என்ன அங்கே
ஜேம்ஸ் கேமரூன் அவதார் பாத்தீங்களா?
அவர் அவுத்தாருன்னா நான் எதுக்குடா பார்க்கணும்?
அவதாரெலாம் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டினார். ஃபஸ்ட்டு ஒரு அவதார் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். அது பார்க்கவே பயமாயிடுச்சு. அப்பா. அப்புறம் செகண்டு அந்த பக்கம் போய் காளான் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு யோசித்து கொஞ்சம் அறிவை ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது அவதார் இருந்துச்சு, அதை நான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் திரும்பவும் அங்கே பாரு, அங்கே ஒரு அவதார் இருக்குது பாரு அப்படின்ட்டு அந்த அவதாரை பார்த்தோம். அது அதை விட பயங்கரமாக இருந்துச்சு. சரி பையன் பயந்துருவான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கொஞ்சம் கிளம்பிட்டோம். பாருங்கள்.
முத்தே மணியே பூங்கொத்தே கனியே, ஒன்ன நகையாணிய தவமா கிடக்க.
அதுக்கப்புறம் சரி வா உள்ளே போகலான்னு சொல்லி கூப்பிட்டு போனார். அங்கேயே ஒரு போஸு. சரி ஒரே போஸாக கொடுக்குறாங்களே, நம்மளுக்கு ஒன்று கூட கொடுக்க தெரியவும் மாட்டுது, எடுக்கவும் மாட்டுறாங்க நம்மளை ஃபோட்டோன்னு சொல்லிட்டு புலம்பிட்டே கேட்டுகிட்டே உள்ளே போனேன். அப்புறம் திரும்பி ஒரு அவதார் இருந்துச்சு. அந்த அவதாரம் பயங்கரம். அப்புறம் சுற்றி முற்றி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறேன்னு தெரில. அதுக்கப்புறம் பேசிகிட்டே எலும்புக்கூடு பொம்மை இருந்துச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்தா குதிரையில் போகணுன்னு சொல்லிட்டு தம்பியும் ஆசைப்பட்டாங்களா. சரி தம்பியை மட்டும் ஓட்ட வைக்கலான்னு பார்த்தா என் வீட்டுக்காரரும் சேர்ந்து ஏறி உட்காந்து ஒரே ஜாலி தான். குதிரையில் ஒரே ரவுண்டு தான். அதுக்கப்புறம் திரும்ப பார்க்குக்குள்ளே போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனால் அங்கே ஒரு ஃபேன்ஸ், ஒரு கேர்ள், ஒரு சிஸ்டர் பையனை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிட்டு வான்னு சொல்லி கையை பிடிச்சிட்டான். அப்புறம் அவங்க போனதுக்கப்புறம் என் பையன் நின்று பார்த்துட்டே இருந்தான், போகலாமா வரலாமான்ட்டு. அப்புறம் அவங்க அப்பா வாடா அப்படின்னு கூப்பிடவும் யோசித்து யோசித்து மெதுவாக நடந்து வந்தான். அதுக்கப்புறம் ஓடிட்டான். ஓடிட்டு கடைசியில் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். திரும்ப நின்றுட்டு அந்த ப பொண்ணுக்கு பின்னாடி போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா போட்டார். அதுக்கப்புறம் திரும்ப வான்னு சொல்லி கூப்பிடவும் திரும்பவும் போகிறாருங்க. அப்புறம் நான் வளைச்சி வளைச்சி வீடியோ எடுத்து கடைசியில் என் பையனை வீடியோ எடுக்கவே எனக்கு டைம் சரியாயிடுச்சு. Thank you guys.